இல்ல சார், நீ வைக்கிற ஒரு ஸ்டெப்பு ரொம்ப த்ரில்லிங் இருக்க சார்.
ஏய் முட்டை அண்ணே தில்மேனியா.
டேய், இப்ப அண்ணன் உள்ள போனா என்ன வேணாலும் நடக்கலாம். பேங்க் எப்படி அல்லாட போகுதுன்னு வேடிக்கையை மட்டும் பாருங்க. Follow me.
நீங்க மைக் சின்னத்துக்கு தான் வாக்களிப்பீங்க, அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை.
நீங்க மைக் சின்னத்துக்கு தான் வாக்களிப்பீங்க, அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நீ என்ன நினைக்கிறது?
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
அதனாலதான் சொல்றேன், முழுக்க முழுக்க திமுக ஏமாற்று.
ஆமா, இப்ப எதுக்கு ஏத்த இறக்கமா பேசுற? என்ன பைத்தியம் நினைச்சேன்?
உன்னைய போய் அப்படி நினைப்பனாப்பா?
அப்ப நீ பைத்தியம்.
ஈரோடு இடைத்தேர்தலில் வட மாநிலத்தவர்களின் வாக்கு சேகரிக்க திமுக ஹிந்தியில் போஸ்டர் அடித்திருப்பதாக ஈரோடு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி குற்றம் சாட்டியுள்ளார்.
ராசையா, எப்படி அதுக்கு இல்ல ராசையா,
அவனுக்கு கிடக்காங்கடா, நான் இருக்கல. அழக்கூடாதா? நண்பா நண்பா,
தெருமுனை கூட்டம் வாங்கினா மேடை போடக்கூடாது அப்படிங்கிறாங்க. எங்கேயுமே கொடுக்கறதில்ல, கொடுத்தாலும் இங்கே போடக்கூடாது. அதற்காக இப்ப தலைமை வழக்குரைஞர் தம்பி செந்தில் அவர்கள் தேர்தல் ஆணையத்தை இப்ப கொஞ்ச நேரத்துல நாங்க கடிதம் கொடுக்க போறோம்.
ஒப்பம் வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
வந்துட்டாயா வந்துட்டாயா,
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் புள்ளைய குடியேறதுக்கு அப்பா துப்ப.
இது வந்து ஜனநாயகத்துக்கு மாறானது. நாங்கள் வந்து முறையாக ஒரு மக்களை சந்திச்சு கூட வாக்கு சேகரிக்க முடியாத அளவுல இந்த செயலை வந்து திமுக செய்யுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாங்க வைக்க போறோம்.
ஏண்டா உங்களை தட்டி கேட்க ஆளே கிடையாதா?
இல்லங்க.
சரி சரி, நான் உனக்கு வேலை போட்டு தரேன். உனக்கு மாடு மேய்க்க தெரியுமா?
இப்போ என்னுடைய பாசத்துக்குரிய ஈரோட்டு மக்களுக்கு நான் சொல்வது என்னவென்றால்,
அக்காக்கு தெரியாம சின்ன வீடு வேணாலும் வச்சுக்க.
அன்புக்குரிய சொந்தங்களே பாருங்க, இங்க வந்து தமிழ் வாழ்க்கைங்கிற பலகை மட்டும்தான் திமுக வச்சிருக்கு. முழுக்க ஏமாற்றுங்கிறதுக்காக தான் இந்த துண்டறிக்கையை நான் வந்து எடுத்து உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கேன்.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும்.
இந்த மண்ணுல தமிழர் வாழணும், தமிழருடைய பண்பாடு, கலை, மொழி, இலக்கியம் வளம் காப்பாற்றப்படணும்.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்க.
மண் சார்ந்த தொழில்கள் காப்பாற்றப்படணும், இந்த மண்ணினுடைய சிக்கல்கள் தீர்க்கப்படணும், இந்த மண் சார்ந்த தமிழ் முதலாளிகள் உருவாக்கப்படணும்.
உனக்கு அறிவு இருக்கா? நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு. இல்ல இல்ல, சொல்லு சொல்லு சொல்லு. உனக்கு அறிவு இருக்கா?
இந்த மண்ணினுடைய வளம் இந்த மண்ணினுடைய மக்களுக்கே, தமிழர்களுக்கே இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைத்தால் நாம் தமிழர் கட்சியினுடைய மக்களின் வழிதாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கின்ற ஒளி வாங்கி மைக் சின்னத்துக்கு வாக்களிங்க.
ஐயோ,
ஐயோ ஐயோ எப்பா ஐயோ, என்ன பிரதர் ஒரு ரொமான்டிக்ல கூட்டத்துக்கு ஓடி வந்துட்டீங்க? இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு, வேணுமா? போதும் போதும், இதுக்கு மேல தாங்காது.
இல்ல இது ஹிந்தி நாடாவே இருக்கட்டும், ஹிந்தியாவே இருக்கட்டும் அப்படின்னா இங்க வந்து இந்த உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிங்க.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
உண்மையிலுமே இந்த தமிழர் மண்ணில், ஈரோட்டு மண்ணில குடும்பத்தை நேசிக்கின்ற ஒவ்வொருவரும் நீங்க மைக் சின்னத்துக்கு தான் வாக்களிப்பீங்க.
மாமா, அண்ணன் தம்பி சும்மா தக தகன்னு ஊருக்கு அனுப்புற மாதிரி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஒத்துமையா இருக்கிறது பிடிக்கல.
இல்ல மாப்பிள,
மொத்தமா எங்களை பிரிச்சிடணும், அப்படிதானே? என்ன நான் சொல்றது?
I am sorry மாப்பிள.
தூக்கி விட்டுருங்கடா.
அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் சொல்றேன், முழுக்க முழுக்க திமுக ஏமாற்று.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
இனியும் வந்து ஏமாற்ற முடியாது எங்களை அப்படிங்கிறதுக்கு இந்த அவர்கள் கொடுத்த இந்த துண்டறிக்கையை சாட்சி. இதை ஸ்டாலின் அவர்களுக்கு நேரடியாக நான் இந்த கேள்வி வைக்கிறேன்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
ஏமாற்றாதீங்க. ஏன்னா நீங்க மொழிப்போரிக்கிறதுக்காக வீர வணக்கம் வீர வணக்கம்னு செலுத்திட்டு துண்டறிக்கை முழுவதும் ஹிந்தியாக இருக்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
நாங்க என்ன அவ்வளவு முட்டாள்கள் நினைச்சீங்களா? நாங்க என்ன அவ்வளவு முட்டாள்கள் நினைச்சீங்களா?
வர்றான் பார் வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
இல்ல திமுக இருக்கக்கூடிய உறவுகளுக்கு சேர்ந்துதான் நான் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன்.
பெரிய ராஜதந்திரி பாணி.
இது வந்து மிகப்பெரிய கொடுமையான ஒரு செயலை திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்காரு. வேதனைக்குரிய ஒன்றாக தான் இந்த இடத்துல நின்னு நான் சொல்றேன்.
1000 பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
What is telling? Why black? Ah, same black.
ஏன் சார் எக்ஸ்ட்ரா அழுகுறீங்க?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.